நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். பத்தாம் தேதியிலேருந்து பதினாறாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ராசி ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியாதிபதி புதன். ஸோ ஒன்று நான்காம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தில் இருக்கார். ஸோ தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான நிறைய பிரயாணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்துங்க. ஸோ அது நிறைய இருக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சிறப்பான பலன்கள், நல்ல ஒரு வீடு, ஸோ குடும்பம், குடும்பம் சொந்தமான விஷயங்கள், மற்றபடி வந்து புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்து போடுறது, இந்த மாதிரி விஷயங்களும் சிறப்பாக நடக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது நான்காம் அதிபதி. ஸோ நான்காம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா பத்திலும் தாயார் தாயார் சம்பந்தமான விஷயங்களும் ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் தாயாருடைய விஷயங்களை கொஞ்சம் அம்மா வந்து வெளியூரோ வெளிநாடு இந்த மாதிரி பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளையும் நிறைய கொடுத்துருங்க. ஸோ வெளியூருக்காச்சும் போயிட்டு வருவாங்க. அது பிறகு பார்க்கும்போது உங்களது மூன்றாம் அதிபதியான சூரியன். ஸோ மூன்றாம் அதிபதியான சூரியன் வந்து ஒன்பதில் இருக்கும்போது நல்ல பிரயாணங்கள், ஸோ நிறைய பிரயாணங்கள் பிரயாணங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக. கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். என்ன மாதிரி ஸ்ட்ரெஸ்னால் வந்து அப்பா அப்பா சார்ந்த உறவுகளில் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு, அதுவும் வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் எமோட்டாக இருக்கிறதுக்கான ஃபீல் கண்டிப்பாக இருக்கும். காரணம் என்னென்னா சூரியன் சனியுடைய இணைவு அந்த மாதிரி எமோஷன்ஸ் கொடுக்கும். அது கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் சரியாயிடுங்க. ஓகேங்களா? ஸோ அதை கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஐந்தாம் அதிபதி. ஸோ ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் வந்து பத்தில் உச்சமாக இருந்து அது புதனுடைய சாரத்தில் இருக்கும்போது வீடுகள், சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயங்கள் தான். அது பார்க்க பார்க்கும்போது உங்களுடைய ஆறாம் அதிபதியான செவ்வாய். ஆறாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய கொடுத்துரும். ஆனால் அதுக்கான ட்ராவல் நிறைய இருக்கும், கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை தவிர்க்க முடியாது. மற்றபடி திருமணம், சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அது விஷயமாக கொஞ்சம் அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். கணவன் மனைவி ஊரில் இருந்தாலும் வெளியூரில் அவங்க வந்து பிரயாணம் பண்ணி கணவன் வந்து மனைவியை விட்டு கொஞ்சம் பிரயாணம் பண்ணுறது அந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. அப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து உங்களுடைய எட்டாம் அதிபதி எட்டாம் அதிபதியான சனி வந்து ஒன்பதில் இருக்கும் பொழுது அப்பாவுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கிளாஷஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கொஞ்சம் எமோஷன்ஸ், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை ரொம்ப கவனமாக இருக்கணும். அது பக்கம் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஒன்பதில் வந்து சனி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் குருடைய சாரத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நிறைய அலைச்சல்கள், கொஞ்சம் எமோட்டாக இருக்கான வாய்ப்பு இருக்குன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பத்தாம் அதிபதி பத்தாம் அதிபதி குரு வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா புதிய ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுக்கான ஸ்பெண்டிங் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்காத ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பதினொன்றாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது ஆறு பதினொன்று நம்ம வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தான். ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபதி பலன். மிதுன லக்னமாக இருந்து சூரிய தசாபதி அந்த நடக்கும் சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ ஒன்பதில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து புதிய ஒப்பந்தங்கள் போடுறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். ஸோ எல்லாமே சிறப்பு தான்.
மிதுன லக்னமாக இருந்து சந்திர தசா பார்த்திங்கன்னா சந்திரன் வந்து சிறப்பான விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள்லாம் கொடுக்கும். நிறைய பேருக்கு நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை கொடுத்துரும். அப்பாவுக்கும் உங்களுக்கும் இருக்கிற ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாகிறதுக்கான வாய்ப்பு, அந்த இது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் போது மிதுன லக்னமாக இருந்து செவ்வாய் தசா வந்து செவ்வாய் வந்து ஆறு பதினொன்றாம் அதிபதி ராசியில் இருக்கும் வேலை நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் இருக்கும். கணவன் மனைவிக்கு நடுவில் சின்னதாக ஒரு பூசல்கள் வந்து போகிறதுக்கான வாய்ப்புலாம் அது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். மிதுன லக்னமாக இருந்து ராகு தசா பார்த்தீங்கன்னா ராகு வந்து பார்த்திங்கன்னா பத்தில் இருந்து அது வந்து இப்போது வந்து குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், ஸோ தொழில் ரீதியான விஷயங்களை நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரியான விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா புதிய தொழில் ஒப்பந்தங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லாயிருக்கு. மிதுன லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்த ஸோ சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்போது சனி வந்து இப்போது உங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதி அந்த ஒன்பதில் இருக்கும் அப்பாவுக்கும் உங்களுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் ஆப்ஷன் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து கொஞ்சம் எமோட்டாக இருப்பீங்க, ஐயோ என்ன ஆகுமோ ஏதாமோ ஒரு ஒரு படபடப்பு, ஏதாவது மாற்றம் இருக்குமாங்கிற எண்ணங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். இது அது ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ மிதுன லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த புதன் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று நான்காம் அதிபதி பத்தில் இருந்து அதுவும் அது இப்போ சனியுடைய சாரத்தில் இருக்கும் நிறைய பிரயாணங்கள். ஸோ தாயாரோடு வந்து ஒரு பிரயாணம் பண்ணுற மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தும். ஸோ கொஞ்சம் வந்து நீங்களும் வந்து கொஞ்சம் பிரயாணம் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. தந்தை தந்தை சார்ந்த சொத்துக்களுக்காக கொஞ்சம் பிரயாணம் பண்ணுறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்களுக்கும் பிரயாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குங்க. அது வந்து ஒன்றும் பண்ண முடியாது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மிதுன லக்னமாக வந்து கேது தசை, கேது வந்து நாலில் இருக்காரு, அது சூரியனை சாதனம். தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். தாய் தந்தையார் உடைய உடல்நிலை சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் பார்த்து நடந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மிதுன லக்னமாக இருந்து சுக்கிர தசா பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து பத்தில் இருக்காருங்க. ஸோ பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குழந்தைகளுக்காக நிறைய ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி விஷயங்கள் நிறைய ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் அது புதனுடைய சாரத்தில் இருக்கும்போது சொத்துக்கள் ஏதாவது புதுசாக வாங்கலாம், பழைய சொத்தை வித்துட்டு புது சொத்து வாங்கலாங்கிற எண்ணங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ நல்ல விஷயங்கள்லாம் இருக்குன்னா இது மாதிரி ஒரு கேல்குலேஷன்ஸ் வந்து கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அந்த சுச்சுவேஷன்ஸ் வந்து கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கிட்டாலே போதுங்க. மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். Week so tip of the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிறது பரிகாரங்கள் யாருக்கெல்லாம் பலிக்கும் பலிக்காது. ஸோ இதை வந்து மேஜராக வந்து எல்லோருமே தெரிஞ்சுக்கணும். ஸோ ஏன்னா எல்லோருமே வந்து கண்மூடித்தனமாக இந்த பரிகாரம் பண்ணுங்க அந்த பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி பரிகாரம் பண்ணால் என்ன மாதிரி நடக்கும், ஸோ பரிகாரம் பண்ணாமல் அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம எப்படி வெளியில் வர்றது, ஸோ இதை பற்றி தான் வந்து இந்த டிப் ஆஃப் the வீக்கில் சொல்ல போகிறோம். ஸோ பரிகாரங்கள் ஸோ பரிகாரங்கள்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாதகஸ்தானத்தும் ஒரு பாதகாதிபதியாகவோ ஒரு பாதகஸ்தானத்துலேயோ வந்து அந்த பரிகார கிரகங்கள் இருந்ததுன்னு, இப்போ உதாரணமாக ஒரு ஏழில் வந்து ஒரு பரிகாரம் பண்ணுறோம்னா அங்கே வந்து உங்களுக்கு பாதகாதிபதியாகவோ பாதக பாதகமாகவோ இருந்ததுன்னா அந்த பரிகாரங்கள் வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக எடுக்காது, நம்பர் ஒன். ரெண்டாவது வந்து உங்களுக்கு வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா அஷ்டமாதிபதியோட தொடர்பு எந்த பரிகாரத்துக்கும் இப்போ சப்போஸ் வந்து ஒரு ஏழாம் இடத்துக்கு வந்து ஒரு பரிகாரம் பண்ணுறீங்க, அந்த ஏழில் வந்து அஷ்டமாதிபதி இருக்காருன்னா அந்த ஏழுக்குரிய அந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த பரிகாரம் பலிக்காது. இன்னும் கேட்டிங்கன்னா அந்த பிரச்சனைகள் அதிகமாகுங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு கிரகம் என்னென்னா செவ்வாய்.
செவ்வாயுடைய பார்வையோ செவ்வாயுடைய சேர்க்கையோ செவ்வாயுடைய விஷயங்கள் வந்து இணைவு இருக்கிற பரிகாரங்கள் வந்து கண்டிப்பாக பலிக்கவே பலிக்காது. காரணம் என்னென்னா, காலபுருஷனுக்கு அஷ்டமாதிபதி, அதை எட்டாம் அதிபதியாக இருந்து அவருடைய பார்வையிலையோ சேர்க்கையிலையோ இருக்கிற பரிகாரங்கள் வந்து நமக்கு வந்து ஒர்க்கே ஆகாது. அது ரொம்ப நெகட்டிவிட்டியான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ அதை வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ஏன்னா அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் காலபுருஷன் அஷ்டமாதிபதியாக இருக்கிற செவ்வாய் வந்து கனெக்டிவிட்டியில் எந்த பரிகாரம் பண்ணாலும் அது நடக்கவே நடக்காது. இன்னொன்று, அந்த பரிகாரம் பண்ணுற நாள்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திரங்களோ அந்த கிரக சேர்க்கைகளோ அந்த பரிகார ராசிக்கு இருக்கக்கூடாதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அது வந்து மேஜராக பார்க்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய பரிகாரங்கள் வந்து ஃபெயிலியர் ஆகிறது வந்து திதி சூனியங்கள். சில திதி சூனிய நாட்களில் இவங்களுக்கு திதி சூனியம் இருக்கிற ராசிகளில் வந்து ஒரு லக்னமோ சந்திரனோ போகிற அந்த காலகட்டங்களில் நம்ம அந்த பரிகாரங்கள் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த பரிகாரம் வேலை செய்யாது. ஸோ அதனால் வந்து இதை வந்து கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. எந்த பரிகாரம் வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பா இது வந்து நம்ம ஏன் இது பலிக்காது, அப்போ நான் வந்து வெளியில் வரவே முடியாதா அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. பட் வர முடியாதுன்னு இல்லை, பட் இது வந்து அனுபவிச்சு கழிக்க வேண்டிய கர்மாங்கிறத வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து சிலதுக்கு பரிகாரம் இல்லை, எழுபது பர்சன்ட் விஷயங்களுக்கு வந்து பரிகாரம் கிடையாது. ஏன்னா வந்து எப்படியாச்சும் இந்த கனெக்டிவிட்டியில் வந்து உட்காந்துரும், ஓகேங்களா? ஸோ அந்த அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னும்போது என்னை பொறுத்தவரை ஒரு பிரார்த்தனை. ஸோ இறைவன்ட்டு வந்து பிரார்த்தனை பண்ணலாம். ஸோ மனிதா ம மனதார வந்து இறைவனை பிரார்த்தனை பண்ணி மற்றவங்களுக்கு அன்னதானம் பண்ணுறதோ, ம ம மனதார வந்து ஒரு இறைவனுக்கு வந்து ஒரு பிரார்த்தனை வச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதுக்கான ரிலீஃப் அந்த அந்த விஷயத்தில் தான் கிடைக்க முடியும். நான் பரிகாரங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெடிசன் எடுக்கிற மாதிரி. ஸோ அந்த மெடிசன் எடுத்திங்கன்னா என்ன ஆகும், அது சைடு எஃபெக்ட் கொடுக்கும்ன்றதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருந்ததுன்னா இந்த பரிகாரம் ஒர்க் ஆகாது. அதே இந்த பிரார்த்தனைகள் வந்து இறைவன். ஸோ இறைவன்கிட்ட வந்து நம்ம முழுசாக ஒப்படைச்சு நம்ம வந்து இறைவனை சரணாகதி அடைஞ்சு எனக்கு வந்து நல்ல வழி காட்டுங்கிறத வந்து நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக எப்பேற்பட்ட பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும், ஒரு வழி கிடைக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ எல்லோருக்குமே வந்து அது ஒரு என்ன சொல்கிறது, இதை வந்து நீங்கள் பண்ணி பாருங்கள். ஏன்னா என்னை பொறுத்தவரை நான் நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணுறதுன்னா பிரார்த்தனை தான் சொல்லுவேன். பரிகாரத்தை விட நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ண பண்ண அதுக்கான தீர்வு வந்து நம்ம கூட வந்து கூடவே வந்து ஒருத்தன் வந்து நமக்கு வந்து கிளியர் பண்ணி கொடுக்கறதான் நம்ம வந்து கண்ணெதிர்க்க பார்க்க முடியும். ஸோ அதனால் வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். பரிகாரம் இருக்குது, சிம்பிளான நிறைய சின்ன சின்ன பரிகாரங்கள் இருந்தாலும் இந்த தொடர்பு அஷ்டமாதிபதி எட்டாம் அதிபதி தொடர்பு இருந்தால் அந்த பரிகாரம் வேலை செய்யாது. திதிசூனியம் கனெக்டிவிட்டியான அது உங்களுக்கு திதிசூனிய ராசிகளில் நீங்கள் பரிகாரம் பண்ணும்போது அந்த பரிகாரங்கள் பலிக்காது. ஸோ அதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக பார்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. மற்றபடி எல்லாமே சிறப்பு தாங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கணும்னா நமக்கு வந்து ஒரு பிரார்த்தனை அவசியம். டெய்லி வந்து நான் தான் சொல்லுவேன், நீங்கள் வந்து சா மூணு வேளை சாப்பாடு ஒரு வேளை தூக்கம் எப்படி அவசியமோ இது மாதிரி மனதார இறைவனை வந்து ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களோட விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.